அர்க்கியம். சங்கராந்தி பூஜை ஆச்சாரியார் நிறைய பார்த்திருக்கின்றார். அதில் ஒரு கோலத்தில் சூரியனின் பிம்பத்தை எழுதி அதற்கே பூஜை செய்தாலும் கற்பூர ஆரத்தி மட்டும் ஆகாசத்தில் உள்ள பிரத்யட்சமாக தெரிகின்ற சூரியனுக்கு காட்டுவதுதான் பழக்கம். மற்ற மூர்த்திகளை, அதுவும் இருட்டாக கர்ப்பகிரகத்தில் இருக்கின்ற மூர்த்திகளை கற்பூர ஆரத்தி வெளிச்சம் போட்டு காட்டும். ஆனால் சூரியனை சர்வ ஜோதிஷாக பிரகாசத்தோடு இருக்கின்ற அதை இத்தனோண்டு கற்பூரவில்லை வெளிச்சம் போட்டு காட்டணுமா என்ன? அதை பிரகாசிப்பதில்லை என்பது மட்டுமில்ல, அந்த சூரியனின் பிரகாசத்தில் இதற்கு சுயமாக உள்ள பிரகாசமும் மங்கிப்போய் அழுது வடிகின்றது. வாக்சக்தியின் பூர்ண ஜோதிஷான அம்பாளின் முன்னே கற்பூரவில்லை அளவே உள்ள நம்முடைய சோஸ்திர வாக்கை சமர்ப்பிப்பதில் அவளை அது ஒன்றும் பிரகாசமாக விளக்கிவிடாது. ஸ்வபாவமாக இந்த வாக்குக்குள்ள விளக்க சக்தி கூட கூசி குறுகி மங்கி போய்விடுகிறது என்று ஆச்சாரியார் நினைக்கின்றார். அப்படி இருந்தும் சிஷ்யர்கள் முதற்கொண்டு சங்கராந்தி பூஜையில் சூரிய பகவானுக்கு கற்பூரம் காட்டுவதை பார்த்து தகித்து எடுக்கின்ற சூரியனே அதை ஏற்றுக்கொள்கின்ற பொழுது குளிர்ந்த மனசு படைத்த அம்பாளும் கருணையோடு இதை ஏற்றுக்கொள்வாள் என்பதால் சோஸ்திர சமர்ப்பணம் செய்கின்றார். எப்பொழுதும் உஷ்ணமான சூரியனை சொன்னால் உடனே சீதள சந்திரனை சொல்லுவது ஆச்சாரியாரின் வழக்கம். இங்கேயும் சந்திரனை பற்றி சொல்லுகின்றார். யாரோ பெரியவர் அம்பாளுக்கு பௌர்ணமி பூஜை பண்ணுவதை அவர் பார்க்கின்றார். அப்பொழுது பரிவார பூஜையிலே அம்பாளின் வாசார்த்தமாக பார்விக்க வேண்டிய பூர்ணிமை சந்திரனுக்கு அந்த பெரியவர் பூஜை பண்ணுகின்றார். ஒரு பூஜை என்றால் அதில் நீர்த்துளியை கொண்டு மூன்று உபச்சாரங்கள் செய்வதுண்டு. முதலில் பாத்தியம் என்று பாதத்தை அலம்புவது, அப்புறம் அர்க்கியம் என்று ஹஸ்தத்தில் தீர்த்தம் விடுவது, மூன்றாவது அசமனீயம் என்று முகத்தில் கொடுப்பது. அர்க்கியம் என்றால் மதிப்பு மிக்கது என்று பொருள். அதனால் அந்த உபச்சாரத்திற்கு விசேஷம் அதிகம். அதை பெரியவர் அர்க்கியத்திற்கு ஒரு சந்திரகாந்த கல்லை வைத்து அதன் ஜலத்தையே எடுத்து அர்க்கிய சமர்ப்பணயாமி என்று கொடுத்து விட்டார். இதைத்தான் ஆச்சாரியார் ஸ்லோகத்தில் சொல்லுகின்றார். Thanks for வாட்சிங். Please subscribe.